அமைச்சர் எ.வ. வேலு அவர்களுடைய கலைஞர் எனும் தாய் நூல் வெளியீட்டு விழாவில் rajinikanth அவர்கள் கலந்துக்கிட்டு பேசிய பேச்சு இப்போ வரைக்கும் பேச பொருளாக இருக்குது. எல்லா ஊடகங்கள்லையும் இப்போ இது பற்றின டிபேட்ஸ், விவாதங்கள் தான் போயிட்டுருக்கு. அதுலேயும் duraimurugan அவர்கள் rajinikanth அவர்கள் பேசிய பேச்சுக்கு கொஞ்சம் கோபமாகி செய்தியாளர்கள்ட்ட பேசியது, அதை தொடர்ந்து இன்றைய தினம் rajinikanth அவர்கள் செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர் தான், எனக்கு எந்த வருத்தமும் கிடையாதுன்னு சொல்லி சொன்னது, அதை தொடர்ந்து duraimurugan அவர்களும் தன்னுடைய பேச்சுக்கு வருத்தம் தெரிவித்தது. இது எல்லாத்தோடையும் இந்த இஷ்யூ வந்து நிறைவடைஞ்சிருச்சு, நல்லபடியாக சால்வ் ஆயிருச்சு. இன்னொரு பக்கம் சன் நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பரபரப்புக்கு நடுவில் இன்று மாலை 6:30 மணிக்கு சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு ட்ரிபியூட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது 50ஆம் ஆண்டில் ரஜினியிசம், ரஜினி 50 அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி, ஒரு சின்னதாக ஒரு ட்ரிபியூட் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பர் ஸ்டார் வந்து கருப்பு வெள்ளையில் அறிமுகமாகி அதுக்கப்புறம் Eastman colour, digital, 3D, motion capture தொழில்நுட்பம், இத்தனை வகையான தொழில்நுட்பங்கள்லையும் நடித்து உலக அளவில் எந்த நடிகருமே செய்ய முடியாத அளவுக்கு 50 ஆண்டுகள் ஆகியும் இன்னமும் கதாநாயகனாகவே நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு சூப்பர் ஸ்டாருடைய பெருமை அருமைகள் எல்லாத்தையுமே பேசக்கூடிய விதத்தில் இந்த ஒரு நிகழ்ச்சியை சன் நியூஸில் இன்றைக்கி வந்து ஒளிபரப்பியிருக்காங்க இன்று மாலை. அதுதான் இப்போது ரசிகர்களும் விரும்பி பார்த்துருக்காங்க அந்த நிகழ்ச்சியை. இன்றைக்கி சோஷியல் மீடியாலையும் அதோடைய சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ்லாம் வந்து ஷேர் ஆகிட்டு இருந்தது. உண்மையாகவே சன் பிக்சர்ஸ் வந்து இந்த நேரத்தில் இந்த ஒரு ட்ரிபியூட் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு கொடுத்தது அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் நம்மளை யோசிக்க வச்சிருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் rajinikanth அவர்களுடைய பேச்சுக்கு திமுகவில் இருக்கிறவங்க கிட்டேயே மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதரவு, சப்போர்ட் கிடச்சிருக்கு. உதயநிதி அவர்கள் அதை குறிப்பிட்டு அடுத்த நாள் நிகழ்வில் பேசுகிறாரு. அப்படின்னா திமுகவில் இருக்கக்கூடிய அந்த உள்கட்சி பூசலை கரெக்டாக புரிந்து வைத்துக்கொண்டு அதற்கு ஏற்றபடியே என்ன உதயநிதி அவர்கள் வந்து இதுக்கு அடுத்து வர்றாங்க அடுத்தடுத்து பதவிக்கு அப்படிங்கிறப்போ கொஞ்சம் சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ், ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் வழி விட்டுட்டு இளைஞர்களுக்கு வழி விடணும் அப்படிங்கிற அர்த்தத்தில் சூப்பர் ஸ்டார் சொல்லியிருந்தாங்க. அதை வந்து உதயநிதி அவர்கள் ஆமோதிக்கிற மாதிரி அடுத்த நாள் நிகழ்வில் வந்து பேசுகிறாரு. திமுகவில் இருக்கிறவங்க எல்லாருமே சூப்பர் ஸ்டாருடைய அந்த பேச்சுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் சன் நியூஸ் இது இந்த நேரத்தில் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு ட்ரிபியூட் ஒன்று வெளியிடுறாங்க அப்படின்னா உண்மையாகவே rajinikanth அவர்கள் என்ன பேசினாலும் ஒரு வரி பேசுனா நியூஸ் தான் தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ஆயிருக்கு. தர்பாரில் வரக்கூடிய அந்த லிரிக்ஸ் தான் இப்போ நமக்கு வந்து நினைவுக்கு வருது. அந்த வகையில் உண்மையாகவே சூப்பர் ஸ்டாருக்கு தெரியாததா, எப்போ எதை பேசுனா அது சரியாக இருக்கும், எப்போ எதை பேசுனா போய் சேர வேண்டியவங்களுக்கு அது போய் சேரும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சு தான் அரசியலில் இல்லாட்டியுமே கூட தன்னை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணக்கூடிய வகையில் தான் சூப்பர் ஸ்டாருடைய பேச்சு இயல்பாகவே அமையும். பிளான் பண்ணி பண்ணுறது கிடையாது. rajinikanth அவர்கள் அரசியலை தேடி போகாட்டியும் அவரை வந்து எப்போதுமே அரசியல் விடாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த நிகழ்வு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இது வந்து பல பேரை வியப்படைய வச்சிருக்கு. நான் 26 நிமிடங்கள் பேசிய பேச்சு, அப்படி ஒரு ஆற்றொழுக்கான சூப்பர் ஸ்டாருடைய அந்த பேச்சு அப்படிங்கிறது எவ்வளவு விவாதங்களை வந்து இப்போ ஏற்படுத்தியிருக்கு. இப்போ சன் நியூஸில் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு ட்ரிபியூட் கொடுக்குற வரைக்கும் இது வந்து கொண்டு போய் விட்டுருக்கு அப்படின்னா சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான். இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்கிறது? நீங்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் அடுத்தடுத்து எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க சூப்பர் ஸ்டாருடைய இது மாதிரியான பல ஸ்பீச்சஸ்க்காக, அடுத்தடுத்து சூப்பர் ஸ்டாருடைய திரைப்படங்களுக்காக, ஒவ்வொன்றுக்காகவும் நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளும் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வர வர நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.